என்ன வந்து பார்த்தீங்கன்னா தா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து தந்துட்டு இருக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இல்லை. நாங்கள் இப்போ பாஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்குறோங்க. நாங்கள் இயற்கையான முறையில் ஒரு ஏழு வகையான மூலிகை போட்டு தயாரிச்சிட்ருக்குறோங்க.
முறையில தயார் பண்றீங்க.
இப்போ உணவு கட்டுப்பாடெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
சரிங்க.
உணவு கட்டுப்பாடு எதுவும் எதுவுமே இல்லை.
இருக்காங்களா யாராச்சும்?
இப்போ ஒரு நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க.
நீங்க
கொரியர் மட்டும் ஒரு நூறு பேர்த்துக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க வெளியில்.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற ப பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது இப்ப நம்ம இருக்கிற காத்து வேற ஓவர் அடிக்குது. இப்ப இருக்கிற நம்ம உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடுன்னு போயிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாட்டுலயும் பாத்தீங்கன்னா கரெக்டான உடலுக்கு ஏற்ற உணவுகள் இல்லை. அது மூலமா நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு கெமிக்கலை போயிட்டு கலந்த உணவுகளை சாப்பிட்றோம். இதனால மெயின் ஃபால்ட் என்னன்னா மலச்சிக்கல் ஏற்படும். அந்த மலச்சிக்கல் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி மூலம் பௌத்திரம் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி மூலம் பௌத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா பாரம்பரியமா அவங்க வந்து இந்த ஏரியால எம்பிகே இதுல வந்து மருந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது யூஸ் பண்றங்காட்டி என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா பைல்ஸ்ல உள் மூலம் வெளி மூலம் மலச்சிக்கல் ரத்த கசிவு அரிப்பு வீக்கம் பௌத்திரம் இவை அனைத்திற்கும் மூலிகை எண்ணெய் தரப்படும்னு சொல்லி போர்டு போட்டு நம்பர் வச்சிருக்காங்க. இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த ரூட்ல வந்துட்டு இருந்தோம். போர்டை பார்த்துட்டு அப்படியே அவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டு வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டோம், எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எங்க என்ன தராங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா காங்கேயம், அதாவது இந்த காங்கேயத்திலிருந்து அரச்சலூர் செல்லும் சாலையில நம்ம பழைய கோட்டை நொயிலாத்துக்கு தாண்டி பழைய கோட்டை கேட்டில் ஃபார்முக்கு ஆப்போசிட்லயே வந்து அவங்க வீடு அமைஞ்சிருக்கு. அவங்களோட அலைபேசியும் சொல்லியிருக்காங்க. அலைபேசியை தொடர்பு வந்துட்டு நேராக வீட்டுக்கே வந்து கூட வாங்கிக்கலாம். அவங்க அலைபேசின்னு பார்த்தீங்கன்னா இதான் nine three six zero nine zero four one three nine seven one five three four two zero nine. இந்த அலைபேசியை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். உள்ள போய் ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி என்ன கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கேட்டுடலாம். இவங்க கொடுக்குற எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நம்ம உணவு கட்டுப்பாடுகள் இருக்கணுமா வேண்டாமா, எத்தனை நாள்ல பைல்ஸ் வந்து ரெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
ஆஹ் அக்கா தான் வந்து மருந்து தரேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அக்கா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்க உங்க பேரு, இந்த இடம் எங்க இருக்கு, என்ன ஏதுங்கிற மாதிரி சொல்லிருங்க.
என்னோட பேர் அன்னக்கொடிங்க.
ம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈரோடு டு வந்து நத்தக்கடையூர் காங்கயம், அந்த ஆ காங்கயமுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பழைய கோட்டைக்கும் குமராபுரத்துக்கும் சென்ட்ரல் இருக்குது. ஆத்தா ரைஸ் மில்னு சொல்லலாம், சகாயபுரம்னு சொல்லலாம்.
அதாவது பழைய கோட்டை கேட்டல் ஃபார்முக்கு ஆப்போசிட்ல.
ஆப்போசிட்லிங்க.
சரி சரி. ஆஹ் இப்போ வந்து நீங்க இந்த எண்ணெய் வந்து தந்துகிட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷமா நீங்க தந்துட்டு இருக்கீங்க?
எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா தா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து தந்துட்டு இருக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் இல்லை.
சரி,
நாங்கள் இப்போ பாஞ்சு வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நாங்களும் அதிகபட்சமாக பண்ணலை, இப்போ இந்த நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோங்க.
நாலு வருஷம்.
எல்லாத்துக்கும் ஃபுல் கேரண்டிங்க. எப்பவுமே வராதுங்க. அந்த கண்டிஷனுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
பைல்ஸ் வந்து கட் ஆயிரும்.
கட்டாயிருங்க.
சரி சரி
உள் மூலம், வெளி மூலம், ரத்த கசிவு, பிப்பு, இது எல்லாத்துக்கும் குணப்படுத்துங்க. எந்த விதமான பத்தியும் கிடையாது. ஃபுல் கேரண்டியோட நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க. இந்த எண்ணெய் வந்து எதுல தயார் பண்றீங்க?
நல்லெண்ணெயில தயாரிக்கிறோங்க.
நல்லெண்ணெய்.
வேற எந்த விதமான எபிட்டும் கிடையாதுங்க.
சரி, கெமிக்கல்ல எதுவும் சேர்த்துக்கிறது இல்லை, இயற்கையான முறையில தயார் பண்றீங்க.
நல்லெண்ணெயில தான் தயாரிக்கிறோங்க. இயற்கையான முறையில ஒரு ஏழு வகையான மூலிகை போட்டு தயாரிச்சிட்டு இருக்கிறேங்க.
சரி சரி. இப்போ இது எப்படிங்க இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது உணவு கட்டுப்பாடு இருக்கணுங்களா? மெயின் வந்து பைல்ஸ் வர்றதுக்கு மூல காரணமே பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போனது தான்.
உணவு கட்
அதனால வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சில பக்கம் பைல்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பத்தி சாப்பாடு போது சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சில பக்கம் வந்து இந்த இந்த உணவுகள் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது நம்ம எப்படி இது பண்றதுங்க?
எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அப்ளை பண்றது தானுங்க எண்ணெய். உள்ள ஆசன வாயிலேருந்து உள்ள வைக்கணுங்க, மேலே வைக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
சரி,
உணவு கட்டுப்பாடு எதுவும் எதுவுமே இல்லை. எல்லாமே சாப்பிட்லாங்க. நான் வந்து எல்லாமே சாப்பிட சொல்றேங்க. இந்த எண்ணெய் வச்சதுன்னா நீங்க எல்லாமே சாப்பிடுங்க. கா பச்சை மிளகா முதல் கொண்டு சிக்கனு எல்லாமே சாப்பிடுங்க, பூர்ணமா குணமாகும்.
பச்சை மிளகா முதற்கொண்டு எல்லாமே சாப்பிடலாங்க.
அதே மாதிரி நான் கடைசி வரைக்கும் நான் ஃபோன் பண்ணி கேட்டு அது பூர்ணமா குணமாக வரைக்கும் கேட்டு தான் போடுறேங்க. ஆமாங்க,
அதாவது இது யூஸ் பண்ணோம்னா பைல்ஸ் ரெடியா இருங்கிறீங்க,
எப்பவுமே வராதுங்க. அந்த கண்டிஷனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க மருந்து வராத அளவுக்கு.
வராத அளவுக்கு போயிடும். சரி சரி. இல்லை பைல்ஸ் இப்போ ஆப்ரேஷனே பண்றாங்க நிறைய பேர்.
ஆமாம்
ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷ காலகட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பைல்ஸுக்கு வந்து வளர்ந்துருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இது யூஸ் பண்ணும்போது மறுபடியும் அது வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நம்மளது அப்படி கிடையாதுங்க. ஆப்ரேஷன் பண்ண க பண்ணியிருந்தா கூட நாங்கள் இந்த மருந்தை கொடுத்து சரி பண்ணி இருக்கிறோங்க. இனிமேல் எப்பவுமே வராதுங்க. ஆனா வராதுங்க.
வராது. சரி சரி. அக்கா, இது வந்து யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட் ஏதாச்சும் வருமா? ஏன்னா ஏற்கனவே வந்து வேற ஏதாச்சும் மாத்திரை மருந்து கீது சாப்பிட்டு இருப்பாங்க.
சரி. ம்
இயற்கையான முறையில தயார் பண்ணது மூலிகை சேர்த்துனதுன்னு இருக்கீங்க.
ம்
மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க வந்து இது யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மாத்திரை சாப்பிட்டாலும் அதெல்லாம் எந்த விதம் சர்க்கரைக்கு ப்ரெஷர் அதெல்லாம் எது இருந்துட்டாலும் சரிங்க, அதை பற்றியெல்லாம் பிரச்சனையே இல்லை.
சரி,
நம்ம என்ன அப்ளை பண்ணுறது மட்டும்தான், எந்த விதமான சபி சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
சைடு
சைடு எஃபெக்ட் இல்லைங்க.
சரிங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட உங்ககிட்ட எத்தனை பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க? பெனிஃபிட் எப்படி இருக்குன்னு, அதாவது பலன் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா யாராச்சும்?
இப்போ ஒரு நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க.
நீங்க
கொரியர் மட்டும் ஒரு நூறு பேர்த்துக்கு அனுப்பிச்சு விட்ருக்காங்க வெளியில.
சரி
இல்லை இது நாள் வரைக்கும் நான் தான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறேன்னா வழியா அவங்க யாரும் என்னை வந்து ஃபோன் பண்ணி கேட்கல. நல்லா இல்லைங்க, இப்படி இல்லை அப்படின்னு எல்லாம் யாருமே கேட்கல. பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது, இன்னும் நல்ல முறையா செய்யுங்கன்னு தான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க.
சரி
வெளியிலயும் இப்ப பாத்தீங்கன்னா இங்க உள்ளூருக்குள்ளேயே பத்து நூறு பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேன். உள்ளூருக்குள்ளேயே நூறு பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேனுங்க. இதை வச்சாலும் ச பயப்பட வேண்டியதில்லை, சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை. நூற்றுக்கணக்கான பேர் வந்து நல்ல ரிசல்ட் தான் சொல்லியிருக்கிறாங்கங்க.
சரி. இந்த ஆயில் வந்து நீங்க இப்போ வச்சிருக்கிற இந்த பாட்டில் மட்டும்தான்.
ஆமாங்க, இந்த பாட்டில் மட்டும்தாங்க, இந்த பாட்டில் மட்டும்தாங்க.
இது வந்து எத்தனை தடவை யூஸ் பண்ணலாங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. நாலே சொட்டுத்த நாலு சொட்டுங்க, ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ
ஆனா ஒரு பத்து வருஷத்துக்கு ஃபுல் கேரண்டிங்க.
சரி.
வலி இருந்துன்னா ஒரு வாரத்துல குறைச்சு கொடுக்கும். ஒரு வாரங்கிறது அதிகங்க, ஆனா ஒரு வாரத்துல குறைச்சு கொடுக்கும். பத்து வருஷத்துக்கு வராது. நான் எப்பவுமே வராதுன்னு நான் சொல்றேன். ஆனா இது நாள் வரைக்கும் எங்க எங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பாஞ்சு வருஷம் ஆச்சு வச்சு இன்னும் வரல. அதுக்கு மேல சா வருது அப்படின்னா நம்ம சாப்பிடுற உணவுக்கு இது கட்டுப்பாடு பண்ணி இருந்துக்கலாங்க.
அது மெயின் வந்து பச்சை மிளகா முக்கால்வாசி தவிர்த்துடணும். பச்சை மிளகா, இந்த சிக்கன் ஐட்டம், ஹீட்டான ஐட்டம் பூராமே தவிர்த்துடணும்.
ஆமாங்க, தவிர்க்க தவிர்க்கலாங்க. ஆனா நான் வேண்டான்னு தான் சொல்றேங்க, சாப்பிட சொல்றேங்க. ஏன்னா எத்தனை நாளைக்கு அந்த மாதிரி இருக்கிறது, சாப்பிடுங்க அப்படிங்கிற.
சில பேர் வந்து பச்சை மிளகாயே ரசிச்சு ருச்சி சாப்பிட்ற ஆளுகள்லாம் இருப்பாங்க ஆக்சுவலி அந்த கடை மாதிரியே.
ஆமாங்க, ஆமாங்க,
எனக்கு இந்த மாதிரி ஃபால்ட் இருந்து நாங்கள் வேற யுனானில போய் ரெடி பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
அதுக்கு கிட்டத்தட்ட பத்து நாளாக அங்கேயே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்து வெளியே வந்து இப்போ எந்த ஃபால்ட்டும் இல்லைங்க. இதே மாதிரி ரெஸ்ட் எடுக்கணுமா இல்லை வேண்டியது இல்லையா? இது யூஸ் பண்ணும்போது என்னென்ன மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்லுங்க.
ரெஸ்ட் ரெஸ்ட் எல்லாம் எதுவுமே எடுக்க வேண்டியது இல்லைங்க. ரெஸ்ட் எல்லாம் எதுவுமே எடுக்க வேண்டியது இல்லைங்க.
எதுவும்
இப்ப பாத்தீங்கன்னா நான் உயிர் போற கண்டிஷனுக்கு கூட இருந்து ஒரு நாலு பேர்த்த காப்பாத்தி விட்டுருக்கேன்.
அதாவது இது பைல்ஸ் மூலமா ப்ராப்ளம்
ஆமாங்க, பைல்ஸ் மூலமா வந்து தூக்கு போட போய் அந்த அளவுக்கு இருந்தவங்க கூட வந்து அழ காப்பாத்தி விட்டுருக்கிறேன். அதே மேல காலை வச்சுட்டு சும்மா பா காத்து வாங்கிட்டு நடக்கவே முடியாம வச்சிருந்தவங்க நானே நேரடியா போய் மருந்தை கொடுத்து பண்ணியிருக்கேன்.
நடக்கவே முடியாத அளவுக்கு.
இப்ப இந்த ஒரு வாரத்துல அடுத்த வாரத்துல போடலான் இருந்தேங்க. அவரை பார்த்து போட முடியல.
சரி சரி
நல்லா இருக்கேங்க, நல்ல ரிசல்ட்டு.
சரி, ஓகே. இந்த பாட்டில் வந்து என்ன காஸ்ட் வருதுங்க இப்போதைக்கு?
இப்போதைக்கு வந்துங்க நேரடியா வந்து வாங்கினா ஆயிரம் ரூபாய்ங்க.
சரிங்க,
கொரியர் அனுப்புனா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்ங்க.
இரநூறுவா.
அதே மாதிரி இன்னொரு சில பேர் வந்து என்னங்கிறாங்கன்னா, நாங்க பணம் அனுப்பிட்டா நாங்க நிறைய பேர்த்துக்கு ஏமாந்துருக்குறோம், நிறைய பேர்த்துக்கு ஏமாந்துருக்குறோம், எப்படிங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேங்க, நம்பிக்கை இருந்தா அனுப்புங்க, இல்லாட்டி வேண்டாம்.
இல்லை டைரெக்டாகவே கூட வந்து வாங்கிக்கலாம்.
டைரக்டா கூட வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து செலவு பண்ணிட்டு இங்க வர வேண்டாம், நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். நான் அனுப்பி வைக்கிறதுக்கு உண்டான பில்லும் அவங்களுக்கு அனுப்பிடுறேன்.
சரிங்க,
இன்னைக்கு ஒரு அஞ்சு மணிக்குள்ள அனுப்புனாங்கன்னா அந்த அன்னைக்கு மருந்து அனுப்பிடுவேன். அஞ்சு மணிக்கு மேல அனுப்புனாங்கன்னா மறுபடியும் மெக்க நேற்று பத்து மணிக்கு தான் நான் அனுப்ப முடியும், அனுப்ப முடியுங்க.
சரி சரி
ஆனா நம்பிக்கையோட வாங்குங்க, நான் ஃபுல் கேரண்டியோட செ செஞ்சுட்டு இருக்கேன்.
சரி, செஞ்சுட்டு சரி, ஓகே. இது வரைக்கும் இந்த மருந்து வந்து நிறைய பேர் வாங்கி பலன் அடைஞ்சிருக்காங்க.
பலன் அடைஞ்சிருக்கிறாங்க.
சரி, ஓகேக்கா. ஆ சரிக்கா, இப்போ வந்து இந்த எண்ணெய் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க? பைல்ஸ் இருக்கிறவங்க வாங்கிட்டு போய் எப்படி யூஸ் பண்ணலாம்?
பைல்ஸ் இருக்கிறவங்க வாங்கிட்டு போச்சுங்கன்னா நைட்டு படுக்க போகும்போதுங்க பத்து மணிக்கு மேல தூங்க போகும்போது ஆசன வாயை நல்லா தொடச்சிட்டு அரைஞ்சு உள்ளேயுமே ஆஹ் மேல தடவிக்கணும். தடவணுங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்னை கேட்டிருக்கிறாங்க. இப்ப போன் பண்ணி என்னை கேட்டிருக்கிறாங்க, இது எப்படிங்க ரேட் அதிகமா இருக்குது?
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி நூறு மில்லிக்குள்ள தான் இருக்கும்.
ஆ ஆ இருக்கு.
ஆயிரம் ரூபா ரேட் காஸ்ட் சொல்றீங்க, அதனாலதான் கே
ஆமாங்க. இப்ப நான் பார்த்தேன்னா எனக்கு வந்து இதுல கூலி மட்டும்தான் நிற்கும்.
சரி
மொத பாத்தீங்கன்னா நான் ஃப்ரீயா தான் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் காசு அதிகமா அந்த மூலிகை எல்லாம் வந்து வாங்கி எல்லாம் காய்ச்சி எல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எனக்கு மூலிகைக்கு மட்டும்தான் காசு கரெக்டா இருக்கும். நான் இது ஒரு சேவை மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நம்மனால நம்மளுக்கு ஒரு தொழில் தெரியும், தெரிஞ்ச தொழிலை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேனுங்க.
சரி
இதுல வந்து எனக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை, அவங்களுக்கு நல்லாகட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான்.
சரிங்க. இது வைக்கும்போது வந்து எத்தனை நாள் தொடர்ந்து வைக்கணுங்க?
தொடர்ந்து வைக்கிறது வந்து இந்த எண்ணெய் பாட்டில் மூய வரைக்கும் வைக்கணுங்க.
என்ன பார்த்து
எண்ணெய் பாட்டில் மூய வரைக்கும் வைக்கணுங்க. ஆனா வைக்கிறது யூஸ் பண்றது வந்து தண்ணி மட்டும் எக்காந்து கொண்டு படக்கூடாது.
ஆசனம் வாயில,
ஆமாங்க, தண்ணி படக்கூடாது. தண்ணி படலாங்க, தண்ணி படலான்னா அதுல எந்த யூ வேற எந்த யூஸும் இருக்காதுங்க. தண்ணி வந்து
வந்து ஒரு டைம் அதாவது பஞ்சு வச்சு யூஸ் பண்ணிக்கலாமா?
பஞ்சு வந்துங்க எடுத்து ஒரு நாலு சொட்டு வேற மெட்டுல விட்டுக்கணுங்க. அளவா நாலு சொட்டு விட்டு ஆசன அதை தொட்டு ஆசன வயிற்றுல உள்ள அரைஞ்சுமே வெளியிலயே தொடவணுங்க. எண்ணெய் மிச்சம் இருக்குன்னு சொல்லி மறுபடியும் இந்த எண்ணெயில ஊத்திடக்கூடாதுங்க.
ஓ சரி சரி.
எண்ணெயில ஊத்திடக்கூடாதுங்க. இந்த எண்ணெயை வந்து ஊ ஒரு மெட்டுல ஊத்தி அதுல நாலு சொட்டு எடுத்து வாசனை வாய்க்குள்ள உள்ளேயும் வச்சுட்டு உள்ளேயும் வச்சுட்டு மேலேயும் வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி படம் அப்பவே பாத்ரூம் போறேன் என்னங்கக்கா பண்றதுன்னு நிறைய பேர் கேக்குறாங்க. போலாம், மறுபடியும் கால் கழுவிட்டு ஆஹ் மறுபடியும் தண்ணி துணியை தொட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வைக்கலாங்க.
அதுக்கப்புறம் யூஸ்
அதுக்கப்புறம் என்னங்கன்னா தண்ணி பட்டா எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. எல்லாமே மூலிகை தானுங்க. நல்லெண்ணெய் மூலிகை மட்டும்தான்.
அந்த எண்ணெயோட பவர் வந்து கம்மியாயிரும்.
அந்த பவர் இருக்காதுங்க, அவ்வளவுதான். வேற எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
சரி சரி சரி.
வச்சா குளு குளுன்னு இருக்குங்க. மோசன் போறதுக்கு நல்லா இருக்கும்.
எரிச்சல் வலி அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்களா?
எல் எதுவுமே இருக்காதுங்க. குளு குளுன்னு தான் இருக்கும்.
இப்போ ரத்தப்போக்கு நிக்காம போயிட்டு இருக்கு சில பேத்துக்கு மோஷன் போகும்போது, அந்த மாதிரி ஃபால்ட்டுக்கு உடனே டக்குன்னு ரெடி ஆகுங்களா? இல்ல
பத்து நாள் ஆகுங்க. பத்து நாள் ஆகும். ரெடி உடனே ஆகாதுங்க. அந்த ரத்தப்போக்கு ஒவ்வொருத்தருக்கு வலி இருக்காதுங்க. ரத்தப்போக்கு மட்டும் இருக்கும். ரத்தப்போக்கு மட்டும் இருக்குதுன்னு சொல்லி நான் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கிறேன். திண்டுக்கலுக்கு பக்கத்துல ஒருத்தர் கொடுத்துருக்குறாங்க.
சரி.
அவங்க வந்து எப்படின்னா ஒரு பத்து நாள் தான் வச்சாங்க.
ம்
அக்கா நல்லா இருக்குதுங்கக்கா, நின்றுச்சு, இப்ப எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் ஒருத்தருக்கு மருந்து வாங்கி கொடுத்துருக்குறாருங்க. வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
சரி, ஓகே. இந்த மருந்து வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாங்களா இல்ல நேர்ல வந்து பார்த்தா போதும்?
கான்ட்ராக்ட் பண்ணா நேரடியா வந்து வாங்கிக்கிறது சிறப்புங்க.
சரி
ஏன்னா அவங்க பயப்படுறாங்க. சில பேர் வந்து இப்ப வெளிநாட்டுல இருந்து பாக்குறதா இருந்தேன்னா என்னைய கூப்பிட்டு என்னங்கக்கா இப்படி, நான் சொல்லிட்டேங்க. இங்க பாருங்க, நான் இது வந்து தொழிலுக்காக நான் பண்ணல, என்னோட சொந்த யூஸ் தொழிலுக்காக வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கலாங்கிறக்கொசரம் நான் பண்ணல. என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த எண்ணெய் ஒரு யூஸ் ஆகும். அவங்க ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாயில குணப்படுத்திக்கலாம், ஏன் அதிக பட்சமா செலவு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல நோக்கத்தோட எல்லாரும் நல்லா இருக்கட்டுங்கிறக்கொசரம் தான் நான் இந்த தொழில் பண்றேன் வழியா. எனக்கு இதுல பெரும்பாலும் எந்த விதமான லாபம் எனக்கு இல்லை.
சரி ஓகேக்கா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க ஒரு தடவை. தேவைப்படுறவங்க வந்து நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்குவாங்க. அப்படின்னாலும் வர முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர்
பாருங்க, என்னுடைய நம்பர் வந்து இதுதானுங்க.
இது உங்க நம்பரு.
ஆமாங்க, எம்பிங்கிறது வந்து எங்க குலதெய்வங்க மூடுவர கருப்பணசாமி, மாளிகை பாறை கருப்பணசாமிங்க.
எம்பிகேங்கிறது என்னங்க? ஆ
சொந்த குலதெய்வம் வந்து மூடுவர கருப்பணசாமிங்க.
சரி சரி, அதனால அந்த பேரு.
அதனால அந்த பேர்ல எம்பிகேன்னு போட்டிருக்கிறேங்க.
சரி ஓகேக்கா, ரொம்ப நன்றி அக்கா.
என்னுடைய போன் நம்பர் பார்த்தீங்க
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
என்னுடைய போன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணுங்க அறுபது இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறுங்க நானூத்தி பதிமூணுங்க. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருமே கூகுள் பே நம்பருமுங்க.
சரி
தொண்ணூத்தி ஏழுங்க பதினஞ்சு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு சைபர் ஒம்பது அது என்னுடைய நம்பருங்க.
சரி,
பார்த்தீங்கன்னா இது எங்க சில பேர்த்துக்கு சொல்லிடுறேங்க அட்ரஸ், என்னுடைய அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் சொல்லிடுறேன். ஏன்னா அதுலயும் ஒரு டவுட் இருக்கக்கூடாது. இந்த இந்த ஊருக்கு நம்பர் மட்டும் வாங்கிட்டு நம்ம அனுப்புறோம், இல்ல ஏமாத்திடுவாங்களா அப்படின்னா என்னுடைய பேர் வந்து அன்னக்கொடிங்க, கொமராபாளையம் போஸ்ட்டு, கொங்குடையாம்பாளையம் கிராமங்க. இந்த ச சகாயபுரம் நத்தக்கடையூர் வழிங்க. நத்தக்கடையூர் வழியிலையும் வரலாம், அரச்சலூர் வழி, அரச்சலூர்ல இருந்து வரலாம்.
அரச்சலூர் ஈரோட்ல இருந்து வந்தா அரச்சலூர் வந்து வரணும்.
ஈரோடுல இருந்து வந்தா அரச்சலூருங்க. காங்கி திருப்பூர்ல இருந்து வந்தாலும் காங்கயம் டு நத்தக்கடையூர். ஆமாங்க, இது என்னுடைய ஃபுல் அட்ரஸ்.
சரி
யாரும் ஏமாற வேண்டாங்க, நான் ஏமாத்தவும் மாட்டேன்.
சரி ஓகேக்கா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.